பொன்னேரி அருகே தெருநாய்களால் தொல்லைக்கு ஆளாவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். நாய் பிரியர்கள் என்ற பெயரில் வீட்டில் ஏராளமான தெருநாய்களை வைத்து தொந்தரவு செய்வதாகவும் குற்றச்சாட்டுகள் பெருகி வருகிறது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த நந்தியம்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஆனந்தா நகரில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் அமைந்துள்ளன. இந்த பகுதியில் சுமார் 20க்கும் மேற்பட்ட தெருநாய்கள் உள்ளன. அவை சாலையில் செல்லும் பொதுமக்களை விரட்டி விரட்டி கடித்து வருவதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் தனிநபர் ஒருவரது வீட்டில் ஏராளமான தெருநாய்களை வளர்த்து வருவதாகவும் நாய் பிரியர்கள் என்ற பெயரில் சாலையில் தெரியும் நாய்களுக்கு உணவளித்து வருவதால் பொதுமக்கள் அவற்றை விரட்டும் போது தனிநபர் தகாத வார்த்தைகளில் பேசுவதாக புகார் தெரிவித்தனர். தனியார் பள்ளி, டியூஷன் சென்டர் என குழந்தைகள் நடமாடும் அதிகமுள்ள தெருவில் சாலையில் நடந்து செல்வோரை விரட்டி கடித்து குதறுவதால் அச்சத்துடன் செல்வதாகவும் தெரிவிக்கின்றனர். எனவே திருநாய்கள் தொல்லையிலிருந்து தங்களை பாதுகாத்திட அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள்.